அதிகாலை பண்டிகை ஆராதனை முடிஞ்ச பிறகு அசன சாப்பாடு செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வைக்கிறதுக்காக எல்லாருமே ஆலயத்துலேருந்து கிளம்பி போனாங்க. அது எப்படி போனாங்க, எப்படி அதெல்லாம் நடந்ததுன்னு நம்ம பார்க்கலாம்.
இயேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. காரியம் யாவும்
காரியம் யாவும்
காரியம் யாவும் முகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதி செய்.
பார்த்து பேசிட்டு.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதி 67ஆம் சங்கீதம். சங்கீதம் 67. தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. தேவரீர் ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து பூமியிலுள்ள ஜாதிகளை நடத்துவீர். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கெம்பீரத்தோடே மகிழக் கடவர்கள். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக.
பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும்.
அன்பானவர்களே, இந்த அதிகாலை வேளையிலும் 97வது ஆலய அசன பண்டிகையை ஆசரிக்க ஆயத்தப்படுகிறோம். இம்மட்டும் நம்முடைய ஆயத்தங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். தொடர்ந்து நிறைவேற்ற வேண்டிய பணிகளை உற்சாகமானதோடு நிறைவேற்றவும், இந்த பொருட்கள் எல்லாம் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டு நல்ல ருசியுள்ள பதார்த்தங்களாக சரியான நேரத்திலே அருமையான பணிவிடைக்காரர்கள் மூலமாக ஆயத்தம் செய்து தரவும், அதை அன்போடு நாம் இந்த ஆலயத்திலே ஆகாரம் உண்டு என்று கேள்விப்பட்டு வருகிற அனைத்து மக்களுக்கும் பகிர்ந்து கொடுக்க ஆண்டவர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். உற்சாகமானதோடு இந்த பண்டிகையின் இந்த அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நாம் கலந்து கொள்வோம். நம்முடைய உதவியையும் ஒத்துழைப்பையும் காணிக்கைகளையும் இன்னும் உற்சாகமாக கொடுப்போம். ஆண்டவர் நம்மை இந்த பண்டிகையின் மூலமாக ஆசீர்வதிப்பாராக.
எல்லாம் வல்ல ஆண்டவரே, உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எண்ணி முடியாத பெரிய காரியங்களை எங்கள் ஆண்டவர் எங்கள் குடும்பங்களிலேயும் திருச்சபையிலேயும் நிறைவேற்றி தருவதற்காக ஸ்தோத்திரம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிறோம். எங்கள் ஆண்டவர் கடந்த ஆண்டு முழுவதும் எங்களுக்கு பாராட்டின எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உணவை தந்தீர், உடை தந்தீர், உறைவிடம் தந்தீர், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சோர்வுகளிலே எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு போதுமானவராக இருந்தீர். பலவீனங்களிலே எங்களை நீர் பலப்படுத்தினீர், உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நன்றியுள்ள இருதயத்தோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். எங்கள் நன்றி பலிகளை எங்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வீராக. அசனத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிற பொருட்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரங்களிலே தந்து ஜெபிக்கிறோம். அப்பத்தையும் மீனையும் ஆசீர்வதித்து கொடுத்த ஆண்டவர் இந்த பொருட்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து தருவீராக. மீதியானவைகளை பெற்றுக்கொள்ள எங்கள் ஆண்டவர் அருள்தாரும். எங்கள் குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம். தூய யோவான் பேராலய திருச்சபையின் குடும்பங்கள், உள்ளூரிலே இருக்கிறவர்கள், வெளியூர்களிலே இருக்கிறவர்கள், வெளிநாடுகளிலே இருக்கிறவர்கள், எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறோம். விவசாயம் செய்கிற பிள்ளைகள், வியாபாரம் செய்கிற பிள்ளைகள், உத்தியோகத்தில் இருக்கிற பிள்ளைகள், பற்பல நிலைமையிலே இருக்கிற பிள்ளைகள், எல்லாருக்காக ஸ்தோத்திரம். எல்லாருடைய குடும்பங்களையும் எங்கள் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. வருகிற அசன பண்டிகையிலே எங்கள் ஆண்டவர் எங்கள் பொருத்தனைகளை நிறைவேற்றி தந்தார் என்று சொல்லி உமக்கு நன்றி செலுத்தத்தக்கதாக இந்த அசன விருந்து அநேகம் ஆயிரம் மக்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நோய்கள் நீங்கட்டும், சமாதானம் கிடைக்கட்டும், சந்தோஷம் குடும்பங்களிலே வழிந்தோடட்டும். நீரே ஆசீர்வதிப்பீராக. நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வருவதற்கு அருள் தாரும். இறைவன் இயேசுவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சிறப்பாக இந்த நாளில் ஆயத்தம் செய்யப்படுகின்ற அசன பொருட்களோடும் அந்த பணிகளை நிறைவேற்றுகின்ற நல் வேளையிலும் எப்பொழுதும் நம்மோடு கூட இருப்பதாக.
கொஞ்சம் தள்ளி போயிருங்கம்மா, நான் அங்கேருந்து வரோம்.
மேம்.
அடுப்பு கவனமாக மற்றவருடைய துணிமணிகளில் கவனமாக நீங்கள் செய்ய.
வந்ததுன்னு செய்கிறேன்.
காலையிலே குடிச்சாச்சு.
நாங்கள் வந்து ஜெபம் பண்ணி ஆசீர்வதிச்சு தரோம்.
தீ வைக்க நான் எடுக்கட்டாமா?
இல்லை மாமா, இல்லை வேண்டாம். என்ன ஏரியா எரியுது. காய் வெட்டுறதை எடுத்துட்டு வரேன் மாமா, நீங்கள் போயிருங்க, நான் பார்த்து முடிச்சுட்டு வரேன். இங்கிருந்து நெருப்பு எடுத்துட்டு வரணும்டா.
இதுல வை, இதுல வை. அணைக்காத. ஆமா, கொஞ்சம் எரியுதா?
போய் எடு.
ஏய், அங்க ரொம்ப எரியுது. அங்க வேண்டாம், அங்க வா, அங்க வா. அம்பு வா, அம்பு.
அங்கே எரியுதுமா.
இங்க பிடிச்சிட்டு அப்படி வை, நல்லா பிடிச்சி. ஆ, அப்படிதான். ஆ, போ.
அட்வொகேட்னு சொல்லு. சரி பார்ப்போம். ஓகே.
ஆ சரி.